Vijay வந்து ஒரு திமுகக்கு எதிரான ஒரு மனநிலையில் உள்ள ஒரு அரசியல் தலைவராக இருக்கார். முழு முக்கிய எதிரியா திமுக தான் இருக்கு. ஸோ நீங்கள் கூட்டணிக்கு தர்மம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேசிருக்க கூடாது. வீடு சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா Vijay அது கூட ராகுல் காந்திக்கு அடிப்படையான விஷயத்த சொல்லலை. இறந்து போனவங்களாம் நிர்வாகிகளா? Vijay வந்தால் Tamil Nadu, கேரளா, பாண்டிச்சேரி மூணுக்கும் நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும்.
<laughs>
ஈவன் தோ காங்கிரஸில் கூட இது கேரளாவில் கூட பார்த்தீங்கன்னா 2-3% வந்தது. அவர் வந்தாருன்னா கொஞ்சம் ப்ளஸ்ஸாக இருக்கும்.
ஓ!
ஜோசப் Vijayங்கிற ஒரு ஐடென்டிட்டியில் போனோம் கேரளாவில், அவர் வந்தாருன்னா நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும்னு பிரியங்காட்ட சொன்னார். சரி, 3 Tamil Nadu, கேரளா வந்து பாண்டிச்சேரி, ஏன் நம்ம வந்து இங்கே வந்து கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு kcvenugopal சொன்னதா ஒரு தகவல்.
ம்.
இந்த விஷயத்தில் ராகுல் அண்டு சோனியா ரெண்டு பேருமே வேற மாதிரி லைன்ல இருக்காங்க. பிரியங்காவுக்கு ஒரு ஏன் கூட்டணி வச்சா என்ன அப்படிங்கிற மாதிரி மனநிலையில் அவங்க இருக்காங்க. சனாதன சக்திகளுக்கு எதிரான ஒரு விஷயங்களா இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், இப்போ வந்து பிஜேபி தான் ஒரு மெயின் டார்கெட். ஸோ பிஜேபிக்கு எதிரான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தணும் அப்படின்னா திமுக தான். மற்ற விஷயங்கள்லாம் இருக்கலாம், கருத்து வேறுபாடு இருக்கலாம், கூட்டணியில சில பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லைன்னா சொல்ல.
ம். ம். ம்.
பட் இது ஒரு இந்த டைம்ல இது போட்டு பார்க்கறது, திமுகவை போட்டு பார்க்கறது தான் டைம் ஆகுது. ராகுல் காந்திக்கு தெரியும், நீங்க பிஜேபியை நீங்க போட்டு பார்க்கணும்னா சில விஷயங்களை விட்டு கொடுத்து தான் போகணும். புரியுதுங்களா?
ம்.
லாலு பிரசாத் அவங்க வந்து 40% நம்மளுக்கு கொடுத்தா போதும், அவங்க 60% எடுத்துக்கணும்னு நம்ம விட்டு சீட் ஷேரிங்கில் விட்டு கொடுத்தா தான் பிஜேபியை நீங்கள் போட்டு பார்க்கணும்.
ம்.
ஆனால் மாநிலத்தில் உள்ள இருக்க ஆட்களுக்கு அது கவலை இல்லை, அவங்களுக்கு ஈகோ பிரச்சனை. பொது எதிரி பிஜேபி, நீங்கள் அதை காலி பண்ணீங்கன்னா தான் சரியா இருக்குங்கிறது ராகுல் காந்தியோட மைண்ட் செட்டு.
பிஜேபி. ம். ம்.
மாநில தலைவர்கள் வேற மாதிரி முடிவெடுக்கிறப்போ ராகுல் என்ன பண்ணுவார், ஒதுங்கிடுவார் ஒரு ஸ்டேஜில், எப்படியோ பண்ணி தொலைகிறான்னா பட் திருப்பி பிஜேபி வந்துடும், இதே மாதிரி பாலிடிக்ஸ் வந்துடும்.
<laughs> ம். ம். ம்.
பட் இதை வந்து தலைமை வந்து கட் பண்ணி வைக்கணுன்றா நீ அந்த விஷயத்துல பிஜேபி தெளிவா இருக்கா இல்லையா?
ம்.
நீ அண்ணாமலைன்னு ஒரு பிரமுகரை தூக்குனாங்க, அவர் பெருசா நான் தான் சொல்லிட்டு இருக்கவரை தூக்கிட்டு ஒரு ஆளை போட்டாங்கல்ல, சத்தம் இல்லாமல் ஓடிட்டு இருக்கா இல்லையா?
ஆமா. ம்.
எந்த மாவட்ட செயலாளராவது ஏதாவது பேசுனானா, மாவட்ட தலைவரை யாராவது ஒரு வார்த்தை பேசுனானா, ஆதவ அர்ஜுனுக்கு பழக்கம் இருந்திருக்காது. நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா? டைரக்டா அவங்களுக்கு பழக்கம் இருந்திருக்காது, வேற யார் மூலியமா தான் அவங்க பழக்கம் ஆயிருப்பாங்க, அதில் ஒன்று மாற்றம் இல்லை.
ம். ம். ம்.
ஸோ அதுதான் நான் சொல்றேன், ஏன் இந்த ஒரு சந்தேகத்துக்கு அப்பாற்பட்ட விஷயம்.
ஓகே.
காங்கிரஸ் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும் இந்த விஷயத்துல.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்
சார். இப்போ கரூர் ஸ்டாம்பேட்டுக்கு பிறகு அதற்கு முன்பு முந்தி பிந்தி அப்படிதான் பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்ற ஒரு அரசியல் தான் வந்து இப்போ நம்ம தொடர்ந்து பேசிட்டு வர்றோம். சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது, அது பக்கம் பாஜக என்ன கேம் பிளே பண்ணும் சொல்லி டே டு டே அப்டேட்ஸ் நம்மளுடைய சேனல்ல வந்து நீங்களும் சரி கெஸ்ட்டும் சரி வந்து தொடர்ந்து அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ அண்மை காலமா இன்னொரு செய்தியும் வந்து கொண்டிருக்கிறத பார்க்குறோம் நம்ம. காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு லாபி, ஒரு செட் ஆஃப் பீப்புள், ஒரு மைண்ட் செட் கொண்ட பீப்புள், திமுகவோட நம்ம நீடிச்சோம் அப்படின்னா நிச்சயமா நமக்கு வந்து சீட்டை குறைப்பாங்க, நம்மளுடைய தனித்துவம் வந்து இழப்போம், நம்ம வைக்க வேண்டிய இடத்துல தான் வைப்பாங்க. நம்ம ஒருவேளை தவெகவுடன் கூட்டணி வச்சா ஒரு கணிசமான பகுதிகள் நம்ம வாங்கலாம், நம்ம வந்து இன்னும் அதிகமான இடங்களை நம்ம வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்கிற ஒரு மைண்ட் செட்ல ஒரு லாபி வேலை செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல் இப்போ இந்த சமகாலத்துல ஒரு இரு நாட்கள்ல அதிகமாக பேசுபொருளாகி இருக்கிறது. ஏற்கனவே அந்த ஸ்டாம்பீட் நடந்த மறுநாளே ராகுல் காந்தி அவர்கள் திரு விஜய் அவர்களிடம் போன் காலில் பேசினதே ஒரு மிகப்பெரிய சர்ச்சையானதும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அப்படி முயற்சி செய்கிறதா காங்கிரஸ்? நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதை எப்படி பார்ப்பார்?
இல்லை, இந்த விஷயத்துல ராகுல் காந்தி பேசியிருக்க கூடாது தானே. ராகுல் காந்தி பேசியிருக்க கூடாது, அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. காரணம் என்னன்னா, விஜய் வந்து ஒரு திமுகக்கு எதிரான ஒரு மனநிலையில உள்ள ஒரு அரசியல் தலைவராக இருக்கார். அவருக்கு முழு முழு முக்கிய எதிரியா திமுக தான் இருக்கு. ஸோ நீங்க கூட்டணிக்கு தர்மம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பேசியிருக்க கூடாது, அதுதான் உண்மை.
ஓ, நீங்க வந்து எப்படி ஒப்பிடுறீங்க அப்படின்னா எடப்பாடிகிட்ட பேசுனதுக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி ஒப்பிடுறீங்க.
ஆமா, 100% உண்மை. ஏன் ஸ்டாம்பீடு சம்பந்தமா பார்த்தீங்கன்னா விஜய்கிட்ட நான் அது கூட ராகுல் காந்திக்கு அடிப்படையான விஷயத்த சொல்லலை. இறந்து போனவங்களாம் நிர்வாகிகளா?
பொதுமக்கள்,
பொதுமக்கள். ரெண்டாவது, ஃபங்க்ஷன்ல ஸ்பாட்ல இருந்தா பரவாயில்ல, அவரு சென்னை வந்துட்டாரு. இப்போ நீங்க வந்து என்ன பண்ணிருக்கணும், 2-3 நாளா இருந்து விஜய் வேலை பார்த்துட்டு இருக்காருங்கிறப்போ ஒரு களத்துல இருக்காங்க அப்படிங்கிறப்போ பேசலாம்.
தவெக தொண்டர்கள் வந்து களத்துல இருக்காங்க.
என்ன உங்க மீட்டிங்ல நடந்துச்சாமே, என்ன ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஒரு ஃபார்மாலிட்டிக்காக பேச வேண்டிய அவசியம் விஜய்கிட்ட தேவையில்லை ராகுல் காந்திக்கு. அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. ஏன்னா இந்த விஷயத்துல ஜோதிமணிக்கு ரொம்ப வருத்தம் என்னன்னா, ஏன்ட்ட கேட்டிருக்கணும்ல அவரு அப்படின்னு அவங்க வந்து சக எம்பிகள்கிட்ட சொல்லியிருக்காங்க.
ஓ. ஓஹோ.
இவ்வளோ பேசினவரு என்னுடைய தொகுதி அது, நான் இருந்தேன், அடுத்த நாளுக்கெல்லாம் இருந்தேன், ராகுல் காந்தி ஏன்ட்ட கேட்கல அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருக்காங்க.
ஆமா. ம். ம். ஓ.
ராகுல் காந்தி ஏன் என்கிட்ட பேசலை அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க.
ஓ. ஓ. ஓ, தலைவர்கிட்டே கோச்சிருக்கு அந்த அம்மா.
ஸோ ஆமாம், வச்சுக்கிட்டாங்க.
ஓஹோ.
அவங்களுக்கு என்ன, விஜய்கிட்ட பேசுறாரு, சிஎம்கிட்ட பேசுறாரு, ஏன்ட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கணும்ல, என்ன நடந்துச்சுன்னு கேட்டிருக்கணும்ல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்கிறாங்க. இது நடந்திருக்குன்னு வச்சுங்களேன். இது 2-3 விஷயம் முக்கியம். ராகுல் பேசுனது இல்லாம நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிபிஐ வழக்கு தொடர்பான விஷயம் உச்சநீதிமன்றத்தில் நடந்த விவாதங்களின் போட பார்த்தீங்கன்னா குறிப்பாக கோபால் சுப்ரமணியன் ஒரு சீனியர் அட்வொகேட்டை வந்து என்கேஜ் பண்ணுது தவெக தரப்பு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் தான் அதை வந்து ட்ரை பண்ணுறாரு, பேசி முடிச்சார். அந்த கோபால் சுப்ரமணியம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரம் பீரியடில் அட்டர்னி ஜெனரலாக இருந்திருக்கிறாரு.
ஓ!
அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட சிதம்பரத்தோட ரொம்ப ஒரு நெருக்கமான தொடர்பில் இருக்கிறாரு. இப்பயும் கூட கார்த்திக் சிதம்பரத்திலேயே ரொம்ப நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்திருக்கிறாரு.
ம்ஹ்ம். நல்ல ஒரு ஓகே.
அவரை என்கேஜ் பண்ணது தான் எல்லாத்துக்கும் ஒரு இல்லை திமுகலேயே கொஞ்சம் அதிர்ச்சி. என்ன காரணம்னா திமுக கொஞ்சம் அலட்சியமாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. காரணம் என்னன்னா தவெகவுக்கு தரப்பில் ஆட்கள் இல்லை, பெரிய லெவலில் யாரை வந்து அவங்க வந்து என்கேஜ் பண்ண போகிறாங்க அப்படின்னு அலட்சியமாக இருந்துட்டாங்க. கோபால் சுப்ரமணியத்தை வந்து தவெக கையில் எடுக்குதுங்கிறது வந்து ரொம்ப லேட்டராக தெரிஞ்சிருக்கு திமுக தரப்புக்கு.
ஓ!
அது பார்த்தீங்கன்னா 3 அட்வொகேட்ஸ், அதில் ஒருத்தர் கோபால் சுப்ரமணியம், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆர்யமா சுந்தரம், மூணாவது ராகவாச்சாரியார். கிட்டத்தட்ட 3 பேரையும் என்கேஜ் பண்ணது விஷயங்கள்ல காங்கிரஸ்ல உள்ள ஆட்கள் லாபி பண்ணியிருப்பாங்களோன்னு ஒரு சந்தேகம் இன்னைக்கும் திமுகல இருக்கு. புரியுதுங்களா? இந்த ஒரு விஷயம்தான் வந்து ஒரு நெருடலா இருக்கு. காங்கிரஸ் என்ன இப்பயுமே பார்த்தீங்கன்னா ஜோதிமணி, நீங்க மாணிக் தாக்கூர், கார்த்தி சிதம்பரம், புரியுதுங்களா, சசிகாந்த் செந்தில், இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட திமுக காங்கிரஸ் கூட்டணி சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் அதிகப்படியாக பேசிட்டே இருக்காங்க.
ம், ம். ம்ஹ்ம்.
எங்களுக்கு உரிமை இல்லையா இப்படிங்கிறது, கூட்டணியை பற்றி பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கான்ட்ரடிக்ஷனாக பேசிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த டீம் எல்லாம் இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில கேசி வேணுகோபால் வந்து பிரியங்காட்ட சொல்லியிருக்கிற மாதிரி சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, Vijay வந்தால் Tamil Nadu, கேரளா, பாண்டிச்சேரி மூணுக்கும் நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும்.
<laughs> ம். ம்.
ஈவன் தோ காங்கிரஸில் கூட இது கேரளாவில் கூட பார்த்தீங்கன்னா 2-3% அவருக்கு, அவர் வந்தாருன்னா கொஞ்சம் ப்ளஸ்ஸாக இருக்கும்.
ஓ!
ஜோசப் Vijay ங்கிற ஒரு ஐடென்டிட்டியில் போனோம் கேரளாவில், அவர் வந்தாருன்னா நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும்னு பிரியங்காட்ட சொன்னார்.
ம்ஹ்ம்.
ஒரு தகவல் சொல்கிறாங்க.
ம்ஹ்ம்.
சரி, 3 Tamil Nadu, கேரளா அண்ட் பாண்டிச்சேரி, ஏன் நம்ம வந்து கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு கேசி வேணுகோபால் சொன்னதா ஒரு தகவல்.
ம்ஹ்ம்.
இந்த விஷயத்துல ராகுல் அண்டு சோனியா 2 பேருமே வேற மாதிரி லைன்ல இருக்காங்க. பிரியங்காக்கு கூட பிரியங்காக்கு ஒரு ஏன் கூட்டணி வச்சா என்ன அப்படிங்கிற மாதிரி மனநிலையில அவங்க இருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான் இதெல்லாம் காங்கிரஸ் தரப்புல சொல்ற தகவல்.
ஓ!
ஸோ இதுதான் வந்து இப்போ ஒரு ஹாட் டாபிக்கா இருக்கு மேல கூட்டணியில. கண்டிப்பா ராகுல் காந்தியை ஒத்துக்க போறது இல்லை, சோனியா காந்தி ஒத்துக்க போறது இல்லை, அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் திமுக விட்டு கொடுக்க போறது இல்லை.
ம்.
பட் செகண்ட் தாட்டு காங்கிரஸ் ஏன் வருது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி.
புரியுதுங்களா? இந்த விஷயத்துல கார்த்தி சிதம்பரம் ஏன் வந்து கோபால் சுப்பிரமணியத்துக்கு உதவி பண்ணி கொடுக்குறாரு, என்கரேஜ் பண்ணி கொடுக்குறாரு? திமுகவுக்கு எதிரான விஷயம் அது. ஏன் சாதாரண ஒரு விஷயமா இருக்கலாம். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து சின்னம் விஷயமா இருக்கலாம். இந்த கொடியில வந்து யானை இந்த வழக்கு இருக்கு, அதனால நாங்கள் பண்ணி கொடுத்தோம்னா பரவாயில்ல. இது தமிழக அரசுக்கு எதிரான வழக்கு, இது திமுகவுக்கு எதிரான வழக்கு. ஒரு சீரியஸான விஷயத்துல காங்கிரஸ் ஒரு இரட்டை நிலைப்பாடு இருக்கக்கூடாதுங்கிறது தானே எல்லாத்துடைய எண்ணமா இருக்கு கேம். ஸோ காங்கிரஸ் வந்து இந்த விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறது தான் திமுக தரப்பு ஒரு
ம், ம். இல்ல ராகுலினுடைய நாலேட்ஜ்க்கு நிச்சயமா அது போயிருக்குமா? ராகுலுடைய பார்வை என்னவா இருக்கும்? இப்ப இல்ல இல்ல என்ன என்ன நிலைநாட்ட விரும்புறாங்க?
ராகுல்
இப்போ ஒரு குரூப் ஆஃப் பீப்பிள் சொன்னீங்க. எம்பிஸ், அடுத்த கட்ட தலைவர்கள் மாணிக்கம் தாகூர், ஜோதிமணி, அதே போல சசிகாந்த் செந்தில் போன்றவர்கள்லாம் வெளிப்படையாவே சொன்னாங்க. காங்கிரஸ் கட்சி தனித்துவத்தை நிரூபிக்க வேண்டும். அதுபோல பல கருத்துக்கள் வந்து பொதுவெளியில அவங்க அவ்வப்போது முன்வைக்கிறாங்க. கார்த்தி சிதம்பரம் போன்றவர்கள் உட்பட பலரும் இந்த மாதிரி முன்வைக்கிறது உண்டு. இவங்கள யாரு இது மாதிரி பேச வைக்கிறாங்க? எந்த லாபி இது இந்த மாதிரி பண்றது?
இல்லை அவங்களுக்கு ஜோதிமணிக்கு வந்து பர்சனலாக அவங்களுக்கு சில திமுக சில பிரச்சனைகள், ஆமாம் உள்ளூர் அரசியலில் அவங்களுக்கு ஏன்னா சசிகாந்த் செந்திலுக்கு என்னன்னா செல்வ பெருந்தகைக்கும் அவருக்கும் உள்ள ஒரு வீடு.
உள்ளூர் அரசியல்ல. ஓ! ம். ஓ! அவரு தலைவர் ஆகணும்னு யோசிக்கிறாரா?
நீங்கள் அதே மாதிரி தான் கார்த்திக் சிதம்பரமுடைய மனநிலை அதே தான்.
ஓ! ம்ஹ்ம்.
நீங்கள் மாணிக் தாக்கூர் பார்த்தீங்கன்னா எப்பயுமே எந்த வீட்டில் இருந்தாலும் நம்ம தான் நம்பர் 1 இருக்கணும்னு நினைப்பாங்கல்ல, அந்த மனநிலையில் உள்ளவங்க இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே அப்படிதான் இருக்குன்னு நினைப்பாங்க.
நம்பர் 1 இருக்குன்னு நினைப்பாரு. ஆமா. ஓ! ம், ம், ம்.
நீங்கள் ஜோதிமணியை பார்த்தீங்கன்னா கலெக்டரேட்டில் வந்து ஃபங்க்ஷனை பார்த்தீங்கன்னா வந்து உட்காந்துக்குவாங்க, மற்றபடி நல்லா வரமாட்டாங்க. சிஎம் ஃபங்க்ஷன்னா வந்து உட்காந்துக்குவாங்க.
ம்.
அது அவங்களுக்கு பெரிய ப்ளஸ் என்னன்னா திருச்சியில் வந்து உட்காந்துக்குவாங்க. ஏன்னா மணப்பாறை வருது, அதனால அவங்க தொகுதி. திண்டுக்கல் போயிடுவாங்க, வேடசந்தூர் அங்கே இருக்குது. கரூருக்கும் போவாங்க, கரூர்லேயும் அவங்க தொகுதி இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க எல்லாமே ஒரு பெரிய கனவுல இருக்கிறாங்க. நல்ல பேர் எடுக்கணும் நம்மளுக்கு, ஏதாவது ஒன்று அரசியல் பண்ண திமுக எதிரான ஒரு அரசியல் பண்ணோம்னா மீடியாவும் பரபரப்பாக எழுதுது இல்லை, அப்படிதான் எழுது.
தேர்தல் சமயத்துல இதுதான்டா நல்ல வாய்ப்புன்னு சொல்லி அவைங்க நல்லா இத புடிச்சு தொங்கிட்டு இருப்பாங்க.
ஆமா ஆமா, அதுதான் வச்சுக்கோங்களேன்.
அதனால.
விஷயமான ஆட்கள் எல்லாம் பெரிய பெரிய சீனியர்லாம் இருக்கிறாங்க. நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா பீட்டர் அல்போன்ஸ் இருக்காரு, அவங்களாம் தெளிவா இருப்பாங்க.
ம். அவங்கலாம் தெளிவா பேசுவாங்க. ஆமா.
ஏன்னா திமுகவோட நம்ம பேலன்ஸ் பண்ணி போனாதான் நம்மளுக்கு சரியா இருக்கும்.
ஆமா, ஆமா.
சனாதன சக்திகளுக்கு எதிரான ஒரு விஷயங்களா இருக்கட்டும், எதா இருக்கட்டும்.
ம்.
இப்போ வந்து பிஜேபி தான் ஒரு மெயின் டார்கெட். ஸோ பிஜேபிக்கு எதிரான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தணும் அப்படின்னா திமுக தான். மற்ற விஷயங்கள்லாம் இருக்கலாம், கருத்து வேறுபாடு இருக்கலாம், கூட்டணியில சில பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லைன்னா சொல்ல.
ம், ம். ம்.
பட் இது ஒரு இந்த டைம்ல இது போட்டு பார்க்கறது, திமுகவை போட்டு பார்க்கறது தான் டைம் அவங்களுக்கு.
இல்ல இல்ல சார். இப்போ தவெகவுடன் ஒரு குரூப் ஆஃப் பீப்பிள் வந்து கேசி வேணுகோபால் மூலியமாக இந்த மாரி கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு டாக்ஸ் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குது. நீங்க சொல்லக்கூடிய நபர்கள், இது வந்து இயல்பு தன்மை தானே காங்கிரஸ் கட்சிக்கு. அது ஒரு கோஷ்டி பூசலுக்கு பேரு போன கட்சி தானே. கோஷ்டி பூசல் அது எப்பவுமே இருக்கும் அந்த கட்சிக்குள்ள.
100%.
அது வந்து வெளிப்பட்டிருக்குன்னு தானே நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
இல்லை, அதுக்கு எப்படின்னா முதல்ல டெல்லி பெருசாக என்கேஜ் பண்ணாது. இப்போ நீங்கள் சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க.
ம்.
பீகார் கூட்டணி சம்மந்தமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க.
ம். ஆமா.
பீகார் காங்கிரஸும் லல்லுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. ராகுல் காந்திக்கு தெரியும், நீங்கள் பிஜேபியை நீங்கள் போட்டு பார்க்கணுன்னா சில விஷயங்களை விட்டு கொடுத்து தான் போகணும். புரியுதுங்களா?
ம்.
லாலு பிரசாத் அவங்க வந்து 40% நம்மளுக்கு கொடுத்தா போதும், அவங்க 60% எடுத்துக்கணும்னு நம்ம விட்டு சீட் ஷேரிங்கில் விட்டு கொடுத்தா தான் பிஜேபியை நீங்கள் போட்டு பார்க்கணும்.
ம்.
ஆனால் மாநிலத்தில் உள்ள இருக்க ஆட்களுக்கு அது கவலை இல்லை, அவங்களுக்கு ஈகோ பிரச்சனை.
நம்ம ஒரு எம்எல்ஏ ஆகணும்.
50-50 வரணும், இல்லை 60-40 நம்ம வாங்கினாதாங்க நம்மளுக்கு சரி.
ஆ.
இப்போ பொது எதிரி பிஜேபி, நீங்கள் அதை காலி பண்ணீங்கன்னா தான் சரியா இருக்குங்கிறது ராகுல் காந்தியோட மைண்ட் செட்டு.
பிஜேபி. ம். ம்.
நீங்கள் Tamil Nadu இது மாநில தலைவர்கள் வேற மாதிரி முடிவெடுக்கிறப்போ ராகுல் என்ன பண்ணுவார், ஒதுங்கிடுவார் ஒரு ஸ்டேஜில், எப்படியோ பண்ணி தொலைகிறான்னா. பட் திருப்பி பிஜேபி வந்துடும், இதே மாதிரி பாலிடிக்ஸ் வந்துடும்.
<laughs> ம். ம். ம்.
பட் இதை வந்து தலைமை வந்து கட் பண்ணி வைக்கணுன்ற நான். நீ அந்த விஷயத்துல பிஜேபி தெளிவா இருக்கா இல்லையா?
ம்.
நீ அண்ணாமலைன்னு ஒரு பிரமுகரை தூக்குனாங்க, ஒரு பெருசா நான் தான் சொல்லிட்டு இருக்கவரை தூக்கிட்டு ஒரு ஆளை போட்டாங்கல்ல, சத்தம் இல்லாம ஓடிட்டு இருக்கா இல்லையா?
ஆமா. ம்.
எந்த மாவட்ட செயலாளராவது ஏதாவது பேசினானா, மாவட்ட தலைவரை யாராவது ஒரு வார்த்தை பேசினானா? பட் இங்கே அப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல சார், காங்கிரஸ் கட்சி தலைவர் வந்து திமுகவோட இணக்கமா தானே இருக்காரு. அவர் எந்த இடத்துலயுமே வந்து திமுக விமர்சனம் அழகிரி எந்த இடத்துல இருக்கார்?
நீ அழகிரி பேசுறாருங்க, 10 நாளைக்கு முன்னாடி அழகிரி ஒரு பேச ஏங்க பேசக்கூடாதுன்றானா நீங்க?
ஆ.
அதுதான் பிஜேபியோட சக்சஸ்ங்கிறேன் நான்.
ஓகே.
நீ பொன் ராதாகிருஷ்ணனுக்கு வந்து இந்த பெரிய முக்கியத்துவம் இல்லை.
ம். இல்ல சார். அது அப்ப இந்த கேள்வி பிஜேபிட்டயும் வைக்கலாம். அண்ணாமலை அவர்கள் பொது வெளியில என்ன சொல்றாரு? டிடிவி தினகரன்ட்ட பேசுவேன். நான் வந்து ஓபிஎஸ் கிட்ட பேசுவேன் அப்படின்றாரு.
மேலிடத்தில் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுக்கிறது தான் வேலை, புரியுதுங்களா?
ம்.
இங்க வந்து அரசியல் வேற. மேலிடத்துல இருந்து சொல்றது நான் எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, மோடிஜியோடைய எடுத்த ஒரு முடிவு, அதற்கு நான் கட்டுப்படுறேங்கிற வார்த்தை தானே வருது.
ம்.
இங்க அப்படி இல்லையே, அழகிரி அப்படி இல்லையே, அவர் அழகிரி ஒன்று பேசுறாரு. எல்லாம் அவங்களோட இருப்பை காட்டணும், மீடியால தன்னை ஃபேஸ் பண்ணணும். என்ன காரணம்னா, அட்லீஸ்ட் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை முடிகிறப்போ 40 சீட்டோ 42 சீட்டோ அதில் நம்மளுக்கு வேண்டிய ஆட்களை 2 பேருக்கு சீட்டு தரணும், வாங்கணும்.
ம்.
நீ அப்படிதான் EVK இளங்கோவெல்லாம் இருப்பார் அடிக்கடி. பார்த்தீங்கன்னா அவர் திடீர்னு தான் ஒன்று வார்த்தையை சொல்லிவிட்டு போயிட்டே இருப்பார், தன்னுடைய இருப்பை காட்டிக்குவார்.
<laughs> ம். ம். திருநாவுக்கரசு திடீர்னு அவருக்கும் திருநாவுக்கரசு ஆகாது.
என்ன அவ்வளோதான்டாங்கிற அவரு தான் பேசுவார்.
அது பொது வெளியில போட்டு உடைச்சிருவாரு.
அது வந்து கட்சியுடைய வளர்ச்சிக்கும் சூழ்நிலையும் சரியா இருக்காதுன்ற நான்.
ம். ம்.
ஸோ இந்த விஷயத்துல Vijay விஷயத்துல காங்கிரஸ் தேவையில்லாத ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுதுன்னு நான் பார்க்குறேன்.
ம்.
நீங்க Vijay விஷயத்துல எடப்பாடிக்கு ஒரு ஆசை இருக்கு.
ம்.
எடப்பாடிக்கும் விஜய்க்கும் ஒரு மீடியேட்டர் ஒருத்தர் பிரபல திரைப்பட தயாரிப்பாளர் தான் போய் பேசுறாரு.
ஓ!
ரெண்டு எழுத்து தயாரிப்பாளர் அவர் போய் பார்க்கிறாரு, பேசுறாரு. அவர் வந்து அந்த அவர் விஜய்கிட்ட பார்த்து பேசுறப்ப Vijay நன்றி சொல்றாரு. திரையுலகம் கூட என்னை கைவிட்டுருச்சு, பரவாயில்ல, அதிமுக என் கை ரொம்ப நன்றி சொல்லுங்க, கூட்டணி சம்பந்தமாக நம்ம அப்புறம் பேசிக்குவோம், அதை பற்றி இப்போ இந்த விஷயங்கள்லாம் முடிச்சிடுறேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, Vijay சொல்லியிருக்காரு. ஸோ ஏன் நீங்கள் தேவையில்லாம Vijay நீங்கள் டிமாண்ட் பண்ணி அவர் பெரிய ஆளாக்கி விட்றீங்கிற நான் காங்கிரஸ்.
ம்.
அவருக்கு எவ்வளோ ஓட் பேங்க் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. ஒரு எலெக்ஷன் இந்த 2026 தான் தெரிய போகுது அவருக்கு. அதுக்கு முன்னாடியே கேரளா, பாண்டிச்சேரி, Tamil Nadu ன்னு கணக்கில் போறீங்கிறேங்கிற நான். Tamil Nadu ல ஏற்கனவே என்டிஏன்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் காங்கிரஸும் இந்தியா கூட்டணின்னு ஒன்று இருக்குது. இது Tamil Nadu டில் இல்லை, இந்தியா லெவலில் திமுக மிகப்பெரிய ஒரு இந்தியா கூட்டணியில் ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. பிஜேபி எதிரான ஒரு நிலைப்பாட்டில் ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த நிலையில் இந்த தேவையில்லாத வேலையோ சந்தேகத்துக்கு ஏற்படுத்தும். ஏன் காங்கிரஸும் இது தவெகவும் உடனே கூட்டணி வச்சு சீட் ஷேரிங் வந்து வந்துச்சுன்னா சொல்லலை நான்.
ம்.
பட் திமுக சந்தேகப்படுற அளவுக்கு காங்கிரஸ் நடந்துக்க கூடாதுங்கிற நான்.
சார் அதான் இப்ப என்னோட கேள்வி அதுதான். இப்போ காங்கிரஸ் ஒரு லாபி இப்படி பண்ணுது அப்படின்னா, திமுக சரிவர அரவணைக்க தவறிவிட்டதாங்கிற கேள்வியும் முன்வைக்கப்படல. அந்த கோணத்திலயும் நீங்க பாருங்க. இப்போ பாருங்க.
சரி, யார் தலைவர் அப்படி யாரை சமாதானப்படுத்தணுங்கிறீங்க?
இப்போ ம்.
செல்வ பிரதியும் உங்க மாநில தலைவருங்க, ரைட்டு.
ம்.
யார் யாரெல்லாம் கூப்பிட்டு பேசணுங்கிறீங்க?
ம்.
ஜோதிமணி, சசிகாந்த் செந்தில், என்ன இல்லை அதுதான் நீங்க அவங்க சொல்றாங்க பாருங்க, ராகுல் காந்தி ஏன்ட்டெல்லாம் பேசியிருக்கணும் அப்படின்னு வருத்தப்பட்டு, இது அவங்க உள்ளுக்குள்ள விஷயங்க.
அவங்களும் பாருங்க, மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் வந்து கொண்டு போய் ராகுல் காந்தி வரையும் கொண்டு போய் குடுக்குறாங்க. ம்.
அது
ம்.
இவங்களுக்குள்ள கார்த்தி சிதம்பரம் எப்பயுமே பார்த்து கான்ட்ரடிக்ஷனாக பேசிட்டு இருப்பார். நீ ஓட்டிங் மிஷினை பற்றி எல்லாம் போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணுவார். என்னைய பொறுத்த வரைக்கும் ஓட்டிங் மிஷினில் மால் ப்ராக்டிஸே பண்ண முடியாது என்ன ப்ரூவ் பண்ணி சொல்ல முடியும் பாரு.
ம்.
சீரியஸாக எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க, தலைவர்கள்லாம் பேசிட்டு இருப்பாங்க, பேசுவார்.
தலைவருக்கு எதிரா. ஆம், ஆமா. இவங்க நேரு முரணா பேசுவாங்க.
இதெல்லாம் யாரை எத்தனை பேர் சமாதானப்படுத்துவீங்க? திமுக யாரை அரவணைச்சு போகணும்? இல்லை யார் யாரெல்லாம் அரவணைச்சு போறது?
ம். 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 சார் எல்லா கட்சியிலயும் சுப்பிரமணிய சாமிகள் இருப்பாங்க. அது வந்து நம்ம இது பண்ண வேண்டியது இல்ல.
இல்லை, கருத்து மாற்று கருத்து சொல்றதெல்லாம் பெருசா எடுத்துக்கல.
ஆனா ஆ.
இப்போ Vijay விஷயம், Vijay எடுக்கிற ஒரு ஸ்டாண்டுக்கு நீங்க பக்கபலமா இருக்கக்கூடாது, மறைமுகமா அவங்களுக்கு உதவி பண்ணக்கூடாதுங்கிறத நான் சொல்றேன்.
ம். Okay, okay.
புரியுதுங்களா? இது ஒரு முக்கியமான காலகட்டம்.
ம், ம்.
எலெக்ஷன் முடிஞ்சிட்டோம், அதுக்கப்புறம் 5 வருஷம் கழிச்சு தான் அடுத்த தேர்தல்.
ம்.
அப்போ எது வேணாலும் நடந்து பண்ணி நீங்கள் வந்து ஒரே ஃபங்க்ஷனில் கலந்துக்கலாம், ஒரே திருமண நிகழ்ச்சியை கலந்துக்கலாம், பேசலாம், ஒரே வந்து துக்க நிகழ்ச்சியில் கலந்துக்கலாம். அதை பற்றிலாம் ஒரு அரசியலாக பேச போகிறது இல்லை. இந்த விஷயத்துல திமுக ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புது. என்ன நம்புது? நம்பிச்சுன்னா தவெகவுக்கு பெரிய லெவலில் டெல்லியில் சுப்ரீம் கோர்ட்டில் லாபி பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது அப்படின்னு நம்பிட்டு இருக்கிறப்ப நீங்க மறைமுகமாக உதவி பண்ணதா ஒரு சந்தேகப்படுற அளவுக்கு ஏன் நடந்துக்கிறீங்கிற நான் அதை தான் சொல்றேன்.
ம், ம், ம்.
நான் பிஜேபி கூட பண்ணலையாங்க இந்த விஷயத்துல. கோபால் சுப்பிரமணிய விஷயமா இருக்கட்டும், ஹரிமா சுந்தரமா இருக்கட்டும், ராகவாச்சாரியா இருக்கட்டும், இது வந்து டைரக்டா ஆதவா அர்ஜுனுக்கு பழக்கம் இருந்திருக்காது. நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா? டைரக்டா உங்களுக்கு பழக்கம் இருந்திருக்காது. வேற யார் மூலியமா தான் அவங்க பழக்கம் ஆயிருப்பாங்க, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம், ம். ம்.
ஸோ அதுதான் நான் சொல்றேன். ஏன் இந்த ஒரு சந்தேகத்துக்கு அப்பாற்பட்ட விஷயம், காங்கிரஸ் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும் இந்த விஷயத்துல அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. இறுதியான ஒரே ஒரு கேள்வி. தவெக தரப்புல இருந்து யாரேனும் வந்து காங்கிரஸை எப்படியாவது நம்ம பக்கம் இழுக்கணும், அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா கவர்ச்சியான நிறைய சீட்ஸ் கூட அவங்களுக்கு டிமாண்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தவெக தரப்பிலும் தீவிர முயற்சி ஈடுபடுறாங்களா?
இல்லைக்கா, தவெக தரப்பு இன்னும் இந்த அதிர்ச்சியிலேருந்து வெளியே வரலங்க. என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
அவங்க இன்னும் இயல்பு நிலைக்கு வரலன்றீங்க.
பப்ளிக் எப்படி ஃபேஸ் பண்ண, பப்ளிக் எப்படி ஃபேஸ் பண்ணணும், எப்படி பண்ண போறோம், எப்படி சமாதானப்படுத்தி பேச போறாங்க.
ஓ.
ரெண்டாவது இடைக்கால தீர்ப்பு தான் வந்திருக்கு,
ம்.
புரியுதுங்களா? முழுமையான தீர்ப்பு வர்றதுக்குள்ள என்னென்ன சிக்கல் திமுக கொடுக்கும் லீகல் லெவல்ல அப்படிங்கிறதெல்லாம் பயத்துல அவர் இருக்கார். தற்காலிகமா சொல்லிக்கலாம், வேணா நம்மளுக்கு தான் வெற்றி, நீதி வெல்லும்லாம் பேசிக்கலாம். நீ கண்டிப்பா திமுக வந்து பெரிய லாபி பண்ணுலங்க உச்ச நீதிமன்றத்துல.
ம், ம், ம்.
என்ன லைட்டா கொஞ்சம் அலட்சியமா இருந்துட்டாங்க, இனிமே விடாது இல்ல. ஸோ அந்த ஒரு பயம் இருக்கு அவருக்கு.
ஓகே.
யாருக்கு?
Vijay க்கும் தவெகவுக்கும் இருக்கு.
Vijay க்கு ஒரு பயம் இருக்கு. ஆமாம்மா, நீ அதனால அவர் வந்து கூட்டணியை பத்தி பேசுறதுக்கான டைம் இப்ப இல்லையா ஃபீல் பண்ணியிருக்காரு. காரணம் என்னன்னா, எடப்பாடி தரப்புல போய் பேசினாரு ஒரு தயாரிப்பாளர்னு சொல்றாங்களே, அவர் பேசுறப்பே அதான் சொல்லியிருக்காரு Vijay, இந்த விஷயத்தெல்லாம் நான் முடிச்சுக்கிறேன், எதா இருந்தாலும் நம்ம டிசம்பர் லாஸ்ட் இல்லைன்னா ஜனவரியில பேசிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்றேன்.
ஓகே. நிச்சயமா சார். பொறுத்திருந்து பார்ப்போம். காங்கிரஸ் கட்சி ஒரு லாபி தவெக தரப்பிடம் வந்து நெருங்குவதாகவும், அது இன்னும் சில அடுத்த கட்ட தலைவர்கள் கூட்டணி திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே பொதுவெளியில் அதற்கு முரணான மாறான கருத்துக்களை வெளிப்படுத்துவது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் உங்கள் பொது எதிரியை தோற்கடிப்பதற்கும் இது ஒரு தோய்வும் ஒரு தவறான ஒரு முன்னுதாரணத்தை ஏற்படுத்திவிடும் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம். இது எதற்காக இந்த கருத்துக்கள்லாம் கூறப்படுகிறது? சட்டமன்ற தேர்தலில் 25ல இருந்து ஒரு 30 கூட்டி கொடுங்க அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் இப்பவே ஓடுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி சார், உங்கள் நேரத்தை பகிர்ந்து.
நன்றி ஐக்கியம்.